நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைக்கும் பொதுவாக இலங்கையிலும் ஒரு சாரார் இருக்கிறார்கள், இந்த அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் தேர்தல் போடக்கூடாது, இந்த தேர்தலில் ஈடுபடக்கூடாது, இது குஃப்ரை ஏற்படுத்தும் என்று சொல்வார்கள். உண்மையிலே அன்பார்ந்தவர்களே, நாங்கள் அந்த அடிப்படையில் இருந்தால், எந்த அடிப்படை நான் ஆரம்பத்தில் சொன்னேன் அல்லவா, இந்த கட்சியை நான் சேர்ந்தவன், இந்த கட்சிக்கு நான் முரணாக நடக்க மாட்டேன், இந்த கொள்கையை நான் ஏற்றவன், இதற்கு முரணாக நான் நடக்க மாட்டேன் என்று நாங்கள் யார் வாக்களித்தாலும் அல்லாஹ் போதுமானவன், அது எங்களை இறை நிராகரிப்புக்கு கொண்டு போய் சேர்க்கலாம். ஏன் யூஎம்பியை எடுத்துக்கொண்டால் அவர்கள் முதலாளித்துவம் முதலாளித்துவம் என்று சொல்வார்கள். அடுத்த கட்சியை எடுத்துக்கொண்டால் அவர்கள் சமதர்ம கோட்பாடு என்று சொல்வார்கள். இப்ப நம்ம இதுதான் என்று முடிவெடுத்தால் நமக்கு இஸ்லாமிய வரம்புள்ளுக்கு இருந்து கொண்டு அதுக்கு பின்னால போக முடியாது, ஈமானையும் இஸ்லாத்தையும் இழக்க வேண்டி வரும். எனவே அவரவர்கள் அவரவர்களுக்கு கொள்கையை வைத்து பயணிப்பார்கள். முஸ்லீம்களாகிய நாங்கள் ஒவ்வொரு கட்டத்திலும் நலவு எந்த பக்கம் இருக்கிறது, யாரு பக்கம் சாய்ந்தால் கெடுதி குறைவு, அதைத்தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா எந்த பக்கம் சேர்ந்தாலும் நம்ம வாக்களிக்க போறது ஒரு காவிருக்குத்தான், ஒரு மாற்று மதத்தவனுக்குத்தான். இந்த இடத்துல மூமினை வச்சு தீர்மானிக்கிற நிலைமை இலங்கையில இல்ல. அதனால நம்ம பார்க்க வேண்டியது யாருக்கு தன்னுடைய வாக்கை செலுத்தினால் நலவு நடக்கும். நாங்க ஒவ்வொருவரும் அல்லாஹ்வை பயந்து முடிவெடுக்கிற உரிமை இருக்குது. அல்லாஹ் எங்களை குற்றம் பிடிக்க போறது இல்ல. நாங்க எப்படி இருக்கும் வரையில அல்லாஹ்வை பயந்து என்னுடைய நிலைப்பாட்டுல இவருக்கு வாக்களித்தால்தான் இலங்கைக்கும் நல்லம், முஸ்லிம்களுக்கும் நல்லம், இஸ்லாத்துக்கும் நல்லம், இலங்கை வாழ் மக்களுக்கும் நல்லம் என்றால் அவரவர்களுக்கு வாக்களிக்கிற உரிமை இருக்கிறது. அதே நேரம் இவருக்கு வாக்களித்தால் கெடுதி குறைவு, அப்படியும் பார்க்கலாம். நலவை பார்க்கவும் முடியும், கெடுதி இல்லைன்னு பார்க்க இயலாது. வழங்குதா? அரசியல்வாதி கிட்ட கெடுதி இல்லைன்னு பார்க்க இயலாது. கெடுதி குறைவு, இவருக்கு வாக்களித்தால் கெடுதி குறைவு, ஆனா நம்மளோட உரிமைகளை பெற்றுக்கொள்ளலாம் இருந்தால் அல்லாஹ்வை பயந்து அரசியல் நிலவரத்தில் இப்படித்தான் நாங்கள் நடக்க வேண்டியிருக்கிறது என்பதை சுருக்கமாக அப்படி வார அரசியல் களத்தில் நம்ம எடுக்க வேண்டிய முடிவு என்பதை ஒரு பாடமாக படிக்க வேண்டும். இதுக்கெல்லாம் அப்பால ஒரு ஆட்சி தலைவரை, ஒரு அரசியல் தலைவரை தீர்மானிக்கிற விடயத்தில் நான் சுருக்கமாக உங்களுக்கு ஒரு விடயத்தை சொன்னேன். எதிர்காலத்தில் நடக்கக்கூடியதை அல்லாஹ்விடத்தில் விட்டுவிட வேண்டும். நம்ம முடிவு சொல்ற நிலைமைக்கு வரக்கூடாது. ஏன்? அதை எங்கட ஈமான பறிக்கலாம், எங்களிடத்தில் இருக்கிற அல்லாஹ்வுடைய நம்பிக்கையில் குறைபாடை ஏற்படுத்தலாம். ஏண்டா அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்லும் பொழுது ஆட்சி அதிகாரத்தை பத்தி தெளிவா சொல்றான். குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம இறைவா, மாலிக்கல் முல்க், நீதான் ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஆட்சியாளன், தலைவர்களுக்கெல்லாம் தலைவன், தூத்தில் முல்க மன் தஷா, நீ நாடியவர்களுக்கு ஆட்சியை வழங்குகிறாய், நீ நாடியவர்களிடத்திலிருந்து ஆட்சியை கலட்டி எடுக்கின்றாய்.
நீ நாடியவர்களை கண்ணியப்படுத்துகின்றாய், நீ நாடியவர்களை கேவலப்படுத்துகின்றாய். அன்பார்ந்தவர்களே, இது இது ஆட்சி அதிகாரத்தை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிற ஆழமான ஒரு செய்தி. நம்ம இதை மீறி போய் இவர்தான் நல்லவர் என்று தீர்மானிப்போமாக இருந்தால், இவர்தான் ஆட்சிக்கு தகுதியானவர் என்று நம்ம தீர்மானிப்போமாக இருந்தால், இது அல்லாஹ்வுடைய அதிகாரத்துல கையடிக்கக்கூடிய ஒரு அம்சமா இல்லையா? எனவே நமக்கு முன்னால வந்திருக்கிற இந்த அரசியல் பிரச்சனை லேசான பிரச்சனை அல்ல. ஈமானுக்கும் குஃபுருக்கும் இடையிலான ஒரு பிரச்சனைன்றதை முடிவெடுக்கணும் நம்ம. அதனால இதுல தீர்வு சொல்ல போகாமல் நம்ம நமக்குள்ள உரிமைகளை பயன்படுத்துவோம், அதை அந்தந்த நேரத்துல பயன்படுத்திக் கொள்வோம். அது வரைக்கும் அல்லாஹ்விடத்துல பொறுப்பு சாட்டிவிட்டு படைத்தவன் அல்லாஹ் இலங்கைக்கும் முஸ்லிம்களுக்கும் இலங்கை மக்களுக்கும் பொருத்தமான ஒரு ஆட்சியை கொண்டு வரட்டும் என்று அல்லாஹ்விடத்தில் அந்த பொறுப்பை செலுத்திவிட்டு போவதுதான் ஒரு முஃமினுக்கு அழகு. இல்லை என்றால் அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை நேரடியாக கையில் எடுத்த ஒரு குற்றம் எங்களுக்கு வந்துவிடும் என்பதை நானும் நீங்களும் மறந்து